சவாரின்றதே கிடையாது சார். அப்போல்லாம் ஒரு 1000 ரூபாய் ஓட்டிகிட்டு இருந்தோம். ஒரு 200 ரூவா கலெக்ஷன் கொடுத்தோம். ஒரு 800 ரூவா வீட்டுக்கு கொண்டு போயிருந்தோம். இன்றைக்கி நிலவரத்துக்கு காலையிலேருந்து நின்னாலும் 300 ரூபாய் சம்பாதிக்கிறதே கஷ்டமாக இருக்குது சார். காலையில் வந்தோமா ஒரு சவாரி பார்த்துட்டு ஒரு டிஃபன் பண்ணுவோம். இன்றைக்கி காலைல டிஃபனே மதியம் ஆகுது. மதியம் டிஃபனும் இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். இப்போ 4 o'clock ஆக போகுது டைமு. இப்போ தான் சாப்பிட்ருக்கோம். அந்த அளவுக்கு வீட்டுக்கு கலெக்ஷனே கொடுக்க முடியல. இவ்வளோ நாள் இதே பஸ் ஸ்டாண்ட்லேயே நம்பி இருந்தோம். எங்களுக்கு எதுவுமே வாழ்வாதாரம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ப்ளஸ்ஸு இந்த பஸ் ஸ்டாண்டை பாதி வந்து இங்கேயே வச்சுருந்துருக்கலாம். பாதி இப்போ மாதாவரத்தில் போட்டிருக்காங்க. திருச்சி, சேலம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விருதாச்சலம், ஜெயங்கொண்டம் எல்லாத்தையும் மாதாவரத்தில் திருவண்ணாமலை முதல் கொண்டு போட்டிருக்காங்க. அதை பாதி இங்கேயே வச்சுருந்துருக்கலாமே. இப்போ அதனால இப்போ அந்த வண்டி மட்டும் சிட்டிக்குள்ளே தானே வந்து போகுது. மாதாவரத்துலேருந்து எந்த வழியாக வருது? லூகாஸ் பிரிட்ஜ் ஏறி இறங்கி அம்பத்தூர் வழியாக டச் ஆகி போகுது. இப்போ அந்த இடத்துக்கு மட்டும் பாயிண்ட்டாக எதுக்கு எடுத்து போய் வைக்கிறீங்க? சிட்டி டிராஃபிக்னு சொன்னீங்க. சரி, மொத்தமாகவே அங்கேயே இருந்துட்டு இருந்துருக்கலாமே. பாதி அங்கே வச்சிருக்கீங்களா, அதை இங்கே இருந்திருக்கலாம்ல. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி 20,000 ஆட்டோ டிரைவர் இருக்கான். அந்த 20,000 பேருடைய குடும்பங்கள்லாம் வருது. இதை நம்பி தானே பரம்பரை பரம்பரையாக ஒரு ஊரில் இருக்கிறவனை தொத்துற கதையாக வந்து இன்னைக்கு இந்த மாதிரி சூழ்நிலையை ஆக்கி உருவாக்கி வச்சிருக்கீங்களே, என்ன காரணம்? என்ன டிராஃபிக் ஆகுது? டிராஃபிக் ஆகுது. ஈவினிங் டைம் எந்த இடத்துல டிராஃபிக் ஆகலை? போங்க, ஒரு வில்லேஜுக்குள்ளே கூட போங்க. வில்லேஜுக்குள்ளே ஒரு மெயின் ஜங்ஷன் இருக்கும். அந்த ஜங்ஷனில் மார்க்கெட் வர இடத்துல எல்லாமே டிராஃபிக் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி டிராஃபிக் தான் இருந்தது இங்கே. அந்த பண்டிகை டைமில் மாற்றி வச்சிருந்தீங்க. பண்டிகை டைமில் கரெக்டான இது மெப்ஸ் மாற்றி வச்சுருந்தீங்க. கும்பகோணம் பஸ்ஸு வண்டலூரில் மாற்றி வச்சுருந்தீங்க. கேகே நகரில் மாற்றணும், பூந்தமல்லியில் மாற்றிருந்தோம். அது கரெக்டான ஒரு விஷயம். இந்த டைம் ஃபுல்லாமே தூக்கி அடிக்கிறது என்ன காரணம்? அந்த அளவுக்கு ஒன்றும் போகலைங்களே. இன்னைக்கு திருவண்ணாமலை பௌர்ணமிக்கு கூட்டம் வந்து இங்கே வந்துட்டு போகுது. உள்ளே போகிறாங்க, அந்த சாமி ஏக்கத்தோடு போகிறவங்க உள்ளே போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்து என்னங்க பஸ் இல்லைங்களா, பஸ் இல்லைங்களா, மாதாவரத்தில் போங்க. மாதாவரத்துக்கு எதுக்குங்க போகணும்? அதை இங்கேயே வச்சுருந்துருக்கலாமே. பப்ளிக் கேட்குறாங்களே, ஏன் பாதி இங்கே விட்டு பாதி அங்கே விட்டு இருந்தால் கூட ஒரு ரீசன் சொல்லலாம். சரி, டிராஃபிக் ஆகுது, அந்த சைடு வரவங்க அப்படியே ஏறி போக போகிறாங்க, மாதாவரத்துலேருந்து வரவங்க இங்கே கூட ஏறி போகலாமே. இது ஒரு சென்ட்ரல் பிளேஸான ஒரு இடம் தானே. எதனால் இப்படி பண்ணுறாங்க? இதனால் எவ்வளோ பேர் உள்ள கடைங்க, ஒரு கடைங்களில் எல்லாத்தையும் தூக்கியிருக்காங்க. கடையில் எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க? கடைங்களோட அவங்க வச்சுருக்கவங்க பிஸ்னஸ் மேனுங்க, அவங்க பணக்காரங்களாக கூட இருக்கலாம். அதில் வேலை செஞ்சவங்களோட வாழ்வாதாரம் என்ன வருது? உள்ள ஜனம் வந்தால் தானே அங்கே வருமானம் இருக்கும். காலையில் இப்போ ஆட்டோ ஓட்ட சொல்லி 400 ரூபா கூட சம்பாதிக்க முடியலன்னு சொல்கிறோம். அன்றைக்கி 1000 ரூபா சம்பாதிச்சிருந்தா இப்போ மக்களே வரலைங்களே உள்ள. வெறும் வேலூர் காஞ்சிபுரம் மட்டும் 2 பிளாட்ஃபார்ம் வச்சிருந்தா எந்த ஜனம் வரும்? உள்ள அத்தனை கடைகள் மூடி இருக்காங்க. கடைகள் மூடணும் கூட அவங்க கூட பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டுங்க மாதிரி கூட சொல்லலாம். அவங்க வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டை போட்டு கடை நடத்துறாங்க. அதில் வேலை செஞ்ச ஆட்களுடைய நிலைமை என்ன ஆகுறது? நம்ம அவங்க பெரியவங்களை பார்க்க வேணாம். வேலை செஞ்சானுங்கள ஒரு நாளைக்கு 500 ரூபா கூலிக்கு வேலை செஞ்சவங்களுடைய நிலைமை என்ன ஆகுறது?
இப்போ அவங்கெல்லாம் பொழப்ப தேடி எங்கே போவாங்க?
இல்லை, இங்க கடை இருக்கவங்க எல்லாருக்குமே கிளாம்பாக்கத்துல கடை அமைச்சு தரதா சொல்லியிருக்காங்க.
கிளாம்பாக்கத்தில் சும்மா டொனேஷன் மாதிரி 1 கோடி ரூபா கேட்குறாங்களாங்க. ஸ்கூலில் பையனை சேர்க்க போனால் 1 கோடி ரூபா கேட்குற மாதிரி, அந்த கடையை அலாட் பண்ணணும்னா 1 கோடி ரூபாவா, அதுக்கப்புறம் அந்த கடையை எடுத்து அதுக்கப்புறம் அவங்க காசை கட்டி எல்லாத்தையும் பண்ணணுங்களாம்.
உண்மையா இது 1 கோடின்றது?
கேள்விப்பட்டது தானே சொல்கிறோம். இங்கே நாங்கள் கடைக்காரங்க கிட்ட விசாரிக்கலீங்களா? இங்கே இருக்கிறோம், என்ன ஆச்சு பொழப்பாச்சு, உங்கள் கடை அங்கே போச்சா இல்லை கேட்குறச்சா சொல்கிறாங்களே.
ஒரு கடை எடுக்கிறதுக்கு 1 கோடி ரூபா கட்டணுமா?
1 கோடி ரூபா
அப்பா,
அந்த மாதிரி பண்ணுறாங்க.
கட்டினா கடை கொடுத்துறேன்றாங்க.
கடை கொடுக்குறன்றதா பேசுகிறாங்க, அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இங்க உங்களுக்கு சங்கம் அந்த மாதிரிலாம் இல்லையா? இவ்வளவு அமௌண்ட் உங்கள்ட்ட வாங்குறாங்களே, அதை பத்தி கேள்வி.
அவங்களுக்கு கடைக்காரங்களுக்கு அதை பற்றி நமக்கு சரியா தெரியாது இல்லைங்களா? உள்ள பேசுறத வச்சு நம்ம சொல்கிறோம். எல்லாம் பொதுமக்களும் கடைக்காரங்க பேசுறது தான். யாரையும் அடுத்தவங்க போயிட்டு வெளில இருக்கிறவங்க சொல்கிற நிகழ்ச்சி கிடையாது. இப்போ என்னை பற்றி கேட்டால் ஆட்டோ டிரைவர்ன்றது என்னை பற்றி கேட்குற விஷயம் எனக்கு தெரியல. அந்த மாதிரி கடைக்காரங்களுக்கு கடைக்காரங்க விஷயம் தெரியுது, அவங்க சொல்கிறது தான்.
வேற என்ன நான் ஸ்ட்ரகிள் ஆயிருக்கீங்க இங்க இருந்து பஸ் ஸ்டாண்டு மாத்துறதுனால? வருமானம் ஒரு பக்கம், வேற என்ன உங்களுக்கு இதனால பிரச்சனை இருக்கு?
வருமானம் இல்லைன்னா எல்லாமே போச்சு இல்லைங்களாங்க. வருமானத்துக்கு அப்புறம் மேலே என்ன இருக்குது? நாங்கள் வர்றதே காலைல வந்து ஏதோ சம்பாதிச்சுட்டு போகலாம் தான். இங்கேருந்து 35 கிலோமீட்டர் கரெக்டாக பூந்தமல்லி பைபாஸ் வழியாக போனால் 35 கிலோமீட்ரு, மதுரவாயல் பைபாஸ் வழியாக போனால் 32 கிலோமீட்ரு, நம்ம தாம்பரம் அசோக் பில்லர் வழியாக போனால், அசோக் பில்லர் பல்லாவரம் வழியாக போனால் 30 கிலோமீட்ரு. இவ்வளோ தூரத்தில் போய் ஒரு மனுஷன் எப்படிங்க பொழப்பு பார்க்க முடியும்? காலைல நாங்கள் ஒரு கேஸை போட்டு இவ்வளோ தூரம் போக முடியுமா? போயிட்டு அங்கேயும் கியூ பிரகாரம் சிஸ்டம், 2 சவாரி வெளியே எடுக்க முடியுமா? 2 சவாரி எடுத்துகிட்டு இவ்வளோ கேஸை போட்டுட்டு கலெக்ஷனை கொடுத்துட்டு எங்களால் வாழ்வாதாரம் நடத்த முடியுமா? அதுக்குன்னு வீடுன்னா அங்கேயா போக முடியும்? இங்கே வீடு இருக்கிறவங்க அங்கே போய் வாழ்க்கை நடத்த முடியுமா?
கியூ பிரகாரம்னு சொன்னீங்க, அப்படின்னா என்னங்க?
ப்ரீபெய்ட் சிஸ்டம் மாதிரி போட்டு கியூ பிரகாரம் விட்றாங்க. 1 by 1 போகணும் வண்டி.
ஆட்டோ ஓட்டுறது.
ஆட்டோ ஓடுறதுக்கு 75 வண்டி ரோலிங்கில் வருது. அந்த 75வது வண்டியை மாட்டிச்சேன்னா அந்த ஃபர்ஸ்ட் வண்டியெல்லாம் 75 வண்டி சவாரி வருமா ஒரே டைமில்? அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு எதுனா ட்ரெயின் ஸ்டேஷனுங்களா இது? அடித்ததுமே ஒரு 50,000 பேர் இறங்குறான். எல்லா ஆட்டோவும் ஒரே டைமில் ப்ரீபெய்ட் லைன் கியூ ஆகி மூவ் ஆகி போவோம். இது பஸ் ஸ்டேஷன் ஆச்சுங்களா? அவ்வளோ சவாரி. இதுலேயும் வந்து ஓலா ஊப்பருங்களை வச்சுருக்கீங்க, அதையாவது மூடினீங்களா? அதை மூடி கவர்மெண்ட்டை நடத்துங்க நடத்துங்கன்னு கேட்குறோம். எத்தனை டைம் தான் அவங்க கிட்ட கேட்குறது? அதையாவது மூடி கவர்மெண்ட் நடத்துனீங்கன்னா அந்த ஆப் மூலியமாக அது ஓட்டிட்டு எங்கே வேணாலும் ஓட்டலாம் சிட்டிக்குள்ளே. நாங்கள் இங்கே இருக்கிறோம், இங்கேயே சிட்டிக்குள்ளே நியாயமாக ஓட்டுவோம். மீட்டர் கட்டணத்தை உயர்த்துங்க உயர்த்துங்கன்னு எத்தனை டைம் சொல்கிறோம்? 20 ரூபா பெட்ரோல் இருக்கிற 50 ரூபா பெட்ரோல் இருக்க சொல்ல வந்த மீட்ரு இன்னைக்கு 100 ரூபா பெட்ரோல் இருக்குது. இன்றைக்கும் இதே மீட்டரில் ஓட்ட சொல்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? இதில் வேற வர பப்ளிக் கேட்குறாங்க, மீட்டரை போட மாட்டீங்களா, ஓலா இல்லைங்களா அப்படின்றாங்க. நீங்கள் மீட்டரை ஃபஸ்ட்டு நிர்ணயம் பண்ணுறீங்களா? ஆட்டோக்கு இன்சூரன்ஸ் கட்ட சொல்கிறீங்க, டேக்ஸ் வாங்குறீங்க, ரோட் டேக்ஸ் முதல் கொண்டும் போட்டு எடுத்துகிட்டு வரோம். இதனுடைய மீட்டர் கட்டணத்தை உயர்த்துறீங்களா? இவ்வளோ பண்ணுறீங்க, டிராஃபிக் ஆயிடுச்சு டிராஃபிக் ஆயிடுச்சுன்னு எடுத்துமே அங்கே வச்சிட்டீங்க. அங்கே இருக்கிறவங்க எப்படி நடந்து தான் வந்துடுறாங்க. நேற்று கூட பார்த்தேன், ஒரு 1000 பேர் நடந்து வந்தாங்க டிராஃபிக் இல்லாமல் பிளாட்ஃபாரத்தில். 1000 பேர் வந்து ஃப்ளைட் தனியாக வச்சுன்னு வந்தாங்க. அதனால் அங்கேருந்து டிராஃபிக் கிடையாது. என்னங்க 7 மணிக்கு மேலே எல்லா இடத்துலையும் டிராஃபிக் இருக்குது, இங்கே போய் டிராஃபிக் டிராஃபிக்ன்றீங்க.
என்னவோ நீங்கள் இந்த வாழ்வாதாரத்தை ஆட்டோ டிரைவர்கள் இங்கே ஒர்க் பண்ணவங்க எல்லாருடைய வயிற்றுல அடிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. முடிஞ்சால் எடுத்துன்னு வந்து பாதி பஸ்ஸை இங்கே விட பாருங்க. இல்லைன்னா இந்த அரசு என்ன பண்ணுதோ பண்ணட்டும் பொதுமக்களை.
மீட்டரை பத்தி பேசுறீங்க இல்லையா, நீங்க மீட்டரை ஆன் பண்ணவே மாட்டீங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே நிறைய பேர் அதை தானே சொல்லிட்டு இருக்காங்க.
மீட்டர் கட்டணம் ஏற்றாமல் எப்படிங்க சார் ஆன் பண்ண முடியும்? 50 ரூபா பெட்ரோல் இருக்க சொல்ல வந்த மீட்டரை இன்னைக்கு 100 ரூபா பெட்ரோல் ஆயிடுச்சு. இன்னைக்கு அதே மீட்டரை போட்டு ஓட்ட முடியுங்களா? அதை தான் ஏற்றி கொடுங்க ஏற்றி கொடுங்க. அரசாங்கத்துக்கிட்ட எத்தனை டைம் மனு கொடுத்துருக்காங்க. சிஐடி, ஏஐடிசி எல்லா சங்கங்களும் பெரிய பெரிய சங்கங்களும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை இன்னும் ஏற்ற பண்ணலீங்களா? நாங்கள் இத்தனைக்கும் பப்ளிக் சர்வீஸாக ஒரு கர்ப்பிணி லேடி வந்தாலோ அவங்களுக்கெல்லாம் இலவசமாக நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு திடீர்னு ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆட்டோ டிரைவர் தான் நின்று அதை தூக்கி அதனுடைய கிளியரன்ஸை பண்ணுவான். இவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயங்களும் நாங்களும் பண்ணுறோம். எங்களுதுலேயும் ஒரு சிலர் தப்பானவங்களும் இருக்காங்க. அது வந்து எல்லாரையும் அப்படி சொல்ல முடியாது. 100க்கு 90 பேர் நாங்கள் கரெக்டாக இருக்கிறவங்க இருக்கிறவங்கள. எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, எல்லாத்தையும் நாங்களும் பார்க்க சொல்ல எங்கள் அண்ணன் தம்பி எங்கள் அக்கா இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் போய் நினச்சி ஓட்டுறோம் கொள்கிறோம். எங்களுக்கு மீட்டர் ஏற்றி கொடுக்கலாமே, அதை ஏற்றி கொடுத்துட்டு ஏன் ஓட்டலன்னு போய் கேட்டால் பரவாயில்ல. இன்னைக்கு ஒரு டிஃபன் சாப்பிட போனால் 60 ரூபா 70 ரூபா வருது. 60 ரூபா 70 ரூபா இல்லாமல் டிஃபன் சாப்பிட முடியுதுங்களா? சாதாரண பிளாட்பார கடையிலே அந்த ரேட் ஆயிடுச்சு. ஒரு இட்லி 10 ரூபாங்க, 4 இட்லி 10ங்களா? எனக்கு சாத்தியம் தாங்க. அது ஒன்றும் சாத்தியம் இல்லாதது ஒன்றும் கிடையாது. இங்கே பாதி வண்டியும் அங்கே பாதி வண்டியும் வைக்கலாம், ஒன்றும் சாத்தியம் இல்லாதது கிடையாது. அது கவர்மெண்ட்டாக நினைக்கணும். ஏதோ மாலுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் அது புரளியாக பரப்பி விட்றாங்கன்னு சொல்கிறாங்க. நிஜமாக உண்மையான்றது எங்களுக்கு தெரியாது. இது மாதிரி நினைச்சா பாதி இங்கே கொண்டு வரலாம். இந்த பில்டிங்குடைய வாழ்வாதாரமே இன்னும் 100 வருஷம் இருக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்குது பில்டிங். இப்போ தீபாவளி சீசன் அப்போ உள்ள பெயிண்ட் அடிச்சு எதுக்கு பண்ணாங்கன்னே தெரியல. பஸ் ஸ்டாண்ட் போகிற பஸ் ஸ்டாண்டு உள்ள பெயிண்ட் அடிச்சு கக்கூஸ் எல்லாம் ரெடி பண்ணி புதுமையை பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோ பண்ண அந்த பில்டிங்குடைய ஒர்த்தபிள் இன்னும் ஒரு 50 கால வருஷம் இருக்கும். அதை எதுக்கு நாசனம் பண்ணுறாங்க? பொதுமக்கள் வரி பணம் தானே இதுவும். என் வீட்டு காசு உன் வீட்டு காசுன்னு கிடையாது, எல்லோருடைய காசு தானே. நாங்களும் ஒரு ரூபா டேக்ஸ் கட்டுறவங்க தானே.
சரி, அரசாங்கம் சொல்ற மாதிரி மால் வந்தாலும் உங்களுக்கு வருமானம் தானே, உங்களுக்கு சவாரி கிடைக்குதானே?
மால் வந்தாலும் வருமானம் அப்படி கிடையாது சார். இப்போ நான் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிற மாதிரி தானே அது கணக்கு. இப்போ இதனுடைய ரீசன்னா தெரியும். இப்போ இந்த சைடு ஆட்டோ சவாரி வரும் வராதுன்றது. மால் வந்தானே எந்த பக்கம் யார் உள்ள நிப்ப வைப்பாங்களான்னே தெரியாது. பெரிய எதுவும் ஒரு கான்ட்ராக்டாரர் யாரோ எடுப்பாங்க. அதை நம்ம உள்ள கிடைக்குமா? இதுன்னா ப்ரீபெய்டு அங்கீகாரத்தோடு நிற்கிறோம். அப்போ வந்து இருக்குமா இருக்க நம்மளை விடுவாங்களான்னே சந்தேகம் தானே.